வணக்கம் மக்களே, welcome to our channel NRS வீட்டுப்பெண்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். திங்கக்கிழமை ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம் இல்லையா, விளக்கு பூஜைக்கு போறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, இங்க கைலாசநாதர் கோயில்ல கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய விழாவா நாங்க கொண்டாடினோம். அதுல காலையில வந்துட்டு கலச பூஜை, மகா ஆரத்தி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஈவினிங் வந்துட்டு திருவிளக்கு பூஜை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல நாங்க 3 பேரும் கலந்துப்போம். அந்த விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க.
மார்னிங் நாங்க கோயிலுக்கு போகல, ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு மிலாடி நபின்னு ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிட்டு போனா சரி வராது, ரொம்ப லேட் ஆகும், அதனால நாங்க போகல. ஈவினிங் தான் போனோம். அண்ட் அன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பிரதோஷமும் சேர்ந்து வந்ததுதான். ஸோ பிரதோஷம்லாம் படைச்சிட்டு ஸ்டார்ட் பண்றதுக்கு எப்படியும் ஒரு 6:30 மேல ஆகும் அப்படின்னு எங்க கோவில் குரூப்ல மெசேஜ் வந்திருந்தது. ஸோ நாங்கள் கரெக்டாக 6:30க்கு போனோம். அண்ட் எல்லாரும் அங்கே உட்காந்து ஃபுல்லா செட்டில் ஆயிட்டாங்க. இடமெல்லாம் எல்லாரும் புடிச்சிட்டாங்க. எங்களுக்கு லாஸ்டா தான் இடம் இருந்தது. பட் ஆனா அதுதான் பர்ஃபெக்டான இடம். மூலவர் உற்சவர் ரெண்டு பேரையும் பார்த்த மாதிரியான ஒரு நல்ல இடத்துல போய் உட்கார்ந்துருந்தோம். பூஜைக்கு வந்துட்டு குத்து விளக்கு, கற்பூர ஆரத்தி காட்டுற தட்டு, அண்ட் ஊதுபத்தி வைக்கிற அந்த ஸ்டாண்டு, பஞ்ச பாத்திரம், மணி, இதை மட்டும் கொண்டு வந்தா போதும், மற்றது எல்லாமே கோவில்ல கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இதெல்லாம் முன்னாடி நாளே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம் எல்லாத்தையுமே. சொன்ன மாதிரி கோவில்ல தேவையான பொருள் எல்லாமே கொடுத்தாங்க. வாழை இலை, வெத்தலை பாக்கு, நெய்வேத்தியத்துக்காக ஒரு லட்டு, குங்குமம், சந்தனம், உதிரிப்பூ, கற்பூரம், ஊதுபத்தி, அதே மாதிரி எண்ணெய், திரி, தீப்பெட்டி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. திருவிளக்கு பூஜை வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதை நான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம விளக்கை எங்க வைக்க போறோமோ அந்த இடத்த அழகா கிளீன் பண்ணி ரெடி பண்ணணும். மோஸ்ட்லி கோவில்கள்லாம் இப்படி நடத்தும் போது அவங்களே அழகா பாக்ஸ் போட்டு அதுல கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம லைட்டா ஒரு தண்ணி வச்சு அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டு அழகா ஒரு அரிசி மாவால கோலம் போட்டு ரெடி பண்ணிடணும். அதுக்கு மேல வாழை இலை விரிச்சு அதுல பச்சரிசி வச்சு அதுல நம்ம திருவிளக்கு எடுத்து வைக்கணும். அந்த விளக்குல வந்துட்டு நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி திரிகள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். அதே மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் நார்மலா வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு அழகா அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிடணும். பக்கத்துலயே நம்ம வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அழகா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குங்குமம் அர்ச்சனை பண்றதுக்கு, அதே மாதிரி உதிரி பூ, பச்சரிசி அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் அர்ச்சனை பண்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கற்பூர ஆரத்தி அண்ட் ஊதுபத்தி அதெல்லாம் ஆரத்திக்காக அதையும் பக்கத்துலேயே ரெடி பண்ணி எல்லாத்தையும் கரெக்டா வச்சிடணும். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, மஞ்சள்ல ஒரு விநாயகர் பிடிச்சு வைக்கணும். நம்ம எந்த விஷயம் பண்ணனாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் பண்ணணும். மஞ்சள்ல ஒரு விநாயகரை பிடிச்சி அவருக்கு ஆரத்தி எல்லாம் காட்டி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம திருவிளக்குக்கே வரணும்.
அடுத்து வந்துட்டு விளக்கு ஏத்தணும். ஃபர்ஸ்ட் துணை விளக்கு தான் ஏத்தணும். அகல் விளக்கு தனியா இருக்கும். அதை ஏத்திட்டு அதுல இருந்து நம்ம குத்து விளக்க ஏத்தணும். ஏத்திட்டு அர்ச்சனை பண்ண வேண்டியதான். 108 தடவை குங்குமத்தால அர்ச்சனை பண்ணணும். குத்து விளக்க நம்ம வந்து அம்பிகையா கருதி அர்ச்சனை பண்ணுவோம். பண்ணி முடிச்சுட்டு ஆரத்தி காட்டணும். காட்டி முடிச்சுட்டு திருவிளக்கு பூஜையில கலந்துக்கிட்ட எல்லாருமே விளக்கு அப்படியே எடுத்துட்டு கோவில ஒரு சுத்து சுத்தி வந்தோம். வந்துட்டு கோவில் முன்னாடி கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு அங்கேயே விளக்க கையமர்த்தி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்டு வாசல்ல அகைன் ஏத்தி அந்த ஆளெல்லாம் எடுத்தாங்க. எடுத்துட்டு உள்ள போய் வீட்டுக்குள்ள சாமி படைச்சு சாமி கும்பிட்டுட்டு அதோட பூஜை முடிஞ்சுது. நான் வந்துட்டு நாங்க பண்ண அந்த மெத்தடை ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலோட்டமா தான் சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது விட்டுருந்தேன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.